தாம்பரம் அருகே போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபட்ட சேலையூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மீது அபராதம் விதித்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு தாம்பரம் வேளச்சேரி சாலையில் சேலையூர் காவல் நிலைய சட்ட ஒழுங்கு உதவி ஆய்வாளர் பெருமாள் செல்போன் பேசியபடி இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் செல்லும் வீடியோ காட்சிகள் வெளியானது. இதனையடுத்து உதவி ஆய்வாளர் பெருமாள் மீது செல்போன் பேசிக்கொண்டு தலைக்கவசம் அணியாமல் சென்றதாக இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்த போக்குவரத்து போலீசார் காவலர் உடையில் விதிமீறலில் ஈடுபட்டதால் ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்க பரிந்துரை செய்தனர். ஏற்கனவே இரண்டு முறை போக்குவரத்து விதிமீறல் காரணமாக உதவி ஆய்வாளர் பெருமாள் மீது அபராதம் விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.